IPL cricket தொடரில் Chennai super kings அணியின் நட்சத்திர வீரராக விளங்கி வருபவர் jadeja. கடந்த சீசனில் csk அணி சாம்பியன் பட்டத்தை வென்றதற்கு jadeja கடைசி கட்டத்தில் விளையாடிய ஆட்டம்தான் காரணம். jadeja csk அணியின் முதுகெலும்பாக கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேல் பேட்டிங் மற்றும் பந்து வீச்சு என இரண்டிலும் அசத்திய jadeja சிஎஸ்கேவின் அடுத்த கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டார். ஆனால் கேப்டன் பதவியில் jadejaவுக்கு சரியாக செயல்பட முடியவில்லை. இவரது தலைமையில் csk அணி படு தோல்விகளை சந்தித்தது. இதனை அடுத்து jadeja அந்த பதவியிலிருந்து விலகி dhoni மீண்டும் கேப்டனாக மாறினார். இந்த நிலையில் தற்போது புதிய கேப்டனாக ruturajgaikwad நியமிக்கப்பட்டிருப்பது jadejaவுக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏனென்றால் jadeja இந்த IPL தொடரில் பேட்டிங்கில் சரியாகவே விளையாடவில்லை. மேலும் பந்து வீச்சில் அவர் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. குறிப்பாக jadejaவின் பேட்டிங் கடந்த IPL 2022ஆம் ஆண்டிலிருந்து தடுமாறி வருகிறது. jadejaவின் ஸ்ட்ரைக் ரேட் தற்போது 133 என்ற அளவில் இருக்கிறது. jadeja கடந்த 25 இன்னிங்ஸில் அவர் அடித்திருக்கும் அதிகபட்ச ஸ்கோர் 26 ரன்கள் தான். மேலும் சுழற்பந்து வீச்சாளருக்கு எதிராக jadeja கடுமையாக தடுமாறி வருகிறார். கடந்த 2022ஆம் ஆண்டு IPL தொடரிலிருந்து கணக்கிட்டால் அவர் 77 பந்துகளை ஸ்பின்னர்களை எதிர்கொண்டு வெறும் 83 ரன்கள் தான் சேர்த்திருக்கிறார். மேலும் டெல்லிக்கு எதிரான ஆட்டத்தில் கூட jadeja கடுமையாக தடுமாறினார். dhoniக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுத்திருந்தால் அன்றைய ஆட்டத்தில் csk வெற்றி பெற்றிருக்கும். jadejaவின் பேட்டிங் தொடர்ந்து சரிவை சந்தித்து வருவது csk அணிக்கு தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. எனினும் தொடர்ந்து csk அணி jadeja மீது நம்பிக்கை வைத்து வருகிறது. csk வைத்திருக்கும் நம்பிக்கையை jadeja காப்பாற்றுவாரா, இல்லை கேப்டன் பதவியில் கிடைக்கவில்லை என்ற விரக்தியில் இதேபோல் தொடர்ந்து செயல்படுவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. jadejaவின் இந்த குறை இந்திய T20 அணியில் இடம் கிடைப்பதற்கும் ஆப்பு வைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.